ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பீக்கங்காய் வாங்கினா ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது சப்பாத்தி, தோசை, சாதம் இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். எங்கள் ஊர் சைட்லாம் இந்த பீக்கங்காய் கடையில் வந்து வாரத்துக்கு ஒரு முறையாவது செஞ்சுருவாங்க. தோசை கூடயும் இதை சாப்பிட்டுக்கலாம், மத்தியானம் லஞ்ச் கூடயும் இதை சாப்பிட்டுக்கலாம். ஸோ டூ இன் ஒன் காம்பினேஷனாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது செய்கிறதுக்காக குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஒரு பச்சை மிளகா, ரெண்டு வரமிளகா, தக்காளி, வெங்காயம், குட்டி குட்டியாக கட் பண்ண பீக்கங்காய் நல்லா தோல்லாம் சீவிட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாமே ஒன்றா சேர்த்து மினிட்ஸ் வேக வச்சுருங்க. இதுக்கப்புறமா இதுக்கு மசால் வந்துட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, கொஞ்சமாக சீரகப்பொடி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட சாம்பார் தூள் இருந்ததுன்னா அதையுமே கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வணக்கி விட்டிங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துலேயே அதுலேருந்து கொஞ்சமாக நீர் விடும். இது கூட எக்ஸ்ட்ரா தண்ணி வேணும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நல்லா மூடி போட்டு வேக வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா வந்துட்டு இந்த கொத்தமல்லி தலையை வந்துட்டு தண்டோடு சேர்த்துக்கோங்க. தண்டோடு சேர்த்தா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா வேக வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா குக்கர் விசில் போட்டு மூடிடலாம். லோ ஃப்ளேமில் நாலு விசில் விட்டு எடுத்திங்கன்னா பீக்கங்காய் நல்லா வெந்திருக்கும். இந்த வெந்த பீக்கங்காயில் வந்து எக்ஸ்ட்ரா வாட்டர் இருக்க மாதிரி இருந்ததுன்னா அதை எடுத்து தனியாக எடுத்துட்டு கடையிற மத்து வச்சு அதை அப்படியே கடைஞ்சிக்கலாம். எக்ஸ்ட்ரா வாட்டர் அதுக்கப்புறமா கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக புளித்தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா மத்தியானம் நம்ம லஞ்சுக்கும் இது வந்து சூட் ஆகும். ஸோ நல்லா கடைஞ்சிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க வாட்டர்லாம் ஆட் பண்ணிவிட்டு புளித்தண்ணியும் சேர்த்து இதெல்லாம் கொதிக்க வச்சிடலாம். இது கொதிச்சு உங்களுக்கு தண்ணி மாதிரி வேணும் அப்படின்னா அந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. இல்லை நாங்கள் சாதத்துக்கு தோசைக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் லிக்விடாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னா இதே ஸ்டேஜ்லேயே ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்து இதை இறக்கிடலாம். இது தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சமாக வெங்காயம், ரெண்டு மிளகு, சீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கி நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வணக்கிக்கோங்க. வணக்கி இந்த கடையில் ஊற்றுனீங்க அப்படின்னா சூப்பரான பீக்கங்காய் கடையல் ரெடி ஆயிரும். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்துக்கு சாப்பிட்றதுக்கு இன்னும் நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டூ இன் ஒன் காம்போவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.